Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collections பார்க்க போகிறோம். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ் ஷிஃபான். இந்த மோஸ் ஷிஃபான் வந்து பார்த்திங்கன்னா 380லேருந்து 440 வரைக்கும் இருக்குங்க. 380லேருந்து 440 வரைக்கும். அப்படி என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஸோ நிறைய பேட்டர்ன் கலெக்ஷன்ஸாக இருக்குது. இப்போ இந்த பேட்டர்னில் எதனா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த ஒயிட் டிசைன் வருது. ஸோ ஒயிட் ப்ளவுஸோட நம்ம மேட்சப் பண்ணி இந்த சாரீஸ் எல்லாத்தையுமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸும் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் ரிச் லேடி சாரீ, குட்டி குட்டி பூ இருக்கிற மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த சாரீலாம் பாருங்கள், பிரிண்ட்டு வர மாதிரியான சாரீஸ். ஸோ எனக்கு இதெல்லாம் பிரிண்ட்டு சாரீங்க, பிரிண்ட் பூனம். ஸோ எனக்கு பிடிச்ச சாரீ நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பிரிண்ட் பூனம் ப்ரௌன் கலர் பார்க்கலாம் வாங்க. அக்கா இது காட்டுங்களா. ஸோ இந்த சாரீ வந்து 395 தான். வாங்க பிரிண்ட் பூனம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சாரீ ஃபுல்லாமே ப்ரௌன் பேக்ரவுண்டில் பிரிண்ட் வருது உங்களுக்கு. இது பார்டரு, இது முந்தான ப்ளவுஸ். இது ஓகே, ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. இது வந்து பிரிண்ட் அப்படின்றனால நீங்கள் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணாமல் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா பிரிண்ட் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும் அப்படின்றனால. இன்னுமே அதில் வந்து கலர்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்த கலர், இதில் இன்னொரு கலர் இருக்குது பாருங்கள். மெரூன் இருக்குது, ப்ளூ இருக்குது, நம்ம பார்த்ததுலையே க்ரீன் இருக்குது. இது பாருங்கள் வேறு பிரிண்ட் வருது, மயில் பிரிண்ட் வருது. ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் பூனம் இது எல்லாமே 300 ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மெட்டாலிக் shiffon sarees. ஸோ இந்த மெட்டாலிக் வந்து பார்த்திங்கன்னா 440 ருபீஸில் இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காதுங்க மெட்டாலிக் பொறுத்த வரைக்கும். நான் சிங்கிள் பீட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது, ஒரு ஷைனிங்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி கிரேப்லலாம் ஒரு ஷைனிங் இருக்குமோ அது மாதிரி மெட்டாலிக் ஷிஃபான்லையும் நல்லா ஒரு அந்த ராயல் லுக்கு தெரியும். ஸோ இந்த சாரீ நல்லா இருக்குது, ட்ரெண்டியாக இருக்குது. 440 தான். பிடிச்ச சாரீலாம் நம்ம எடுத்து வைப்போம். ஸோ க்ரீன் டாமினேஷன், அது ப்ளூ டாமினேஷனில் இருக்குது. இப்போ பிடிச்ச சாரீஸாக நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஸோ இது வந்து ரெட்டு, க்ரீன் டாமினேஷன், இது ப்ளூ டாமினேஷன். ஸோ ப்ளூலே பாருங்கள், இது டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு பெப்சி ப்ளூ, இது normal blue, sandal, golden sandal மாதிரி இருக்குது. ஸோ ஒரே டிசைனாக இருக்குங்க, வேறு எடுப்போம், ஒரே டிசைனாக வேணாம். ஸோ இது எல்லாமே நார்மல் பூனம் சாரியும் மிக்ஸ்டாக தான் உங்களுக்கு இருக்குது. இந்த ஹேங்கரில் அப்படியே அவங்க பிடிச்ச சாரியெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மெட்டாலிக் ஷிஃபான் முடிஞ்சுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் shiffon saree தான். மெட்டாலிக் ஷிஃபான் இல்லாமல் நார்மல் shiffon saree.
சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியே இல்லைங்க. ஸோ shiffon collections, இது நாரா ஷிஃபான் அந்த மாதிரிங்க. இதில் இந்த ஃப்ளாரல் டிசைன் நல்லா இருக்குது. பிங்க் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஓவராலாக லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ பார்த்ததுலேயே கலர்ஸ் பாருங்கள். இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க.
தனி தானே ஃபோன் பண்ணி போவா.
ஸோ ஏற்கனவே பிங்க் எடுத்துக்கோம், டார்க்கர் பிங்க். இது பிங்க் பதிலாக வேறு கலர் எடுத்து வைப்போம். வேறு க்ரீன் பார்த்தேன் இதில். ஸோ இந்த இருக்குது பாருங்கள். க்ரீனை விட எல்லோ நல்லா இருக்க மாதிரி தெரியுது. ஸோ எல்லோ எடுக்கலாம்.
அந்த கவர் எதுக்கு கவர் போட்டாத?
இது நல்லா இருக்குது பாருங்கள், ட்ரெண்டியாக இருக்குது. க்ரீன் ரொம்ப நல்லா இருக்குது. 440 தான். எல்லாமே மேக்ஸிமம் 440 தான் வருது. ஸோ இன்றைக்கி ஹேங்கரில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தோன்னே எனக்கு அட்ராக்டிவாக இருந்த சாரீஸை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. 430. இப்போ நம்ம ஏற்கனவே க்ரீன் பார்த்தோம், அது பேப் லைட் க்ரீன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ 400 ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ வாங்க இந்த சாரீஸ் ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பிடிச்ச சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 440 ரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் தாங்க. ஸோ பாருங்கள், எல்லாமே 440, 440, 440, எல்லாமே 440 தாங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை. ஸோ கண்டிப்பாக அதை கட்டணும் அப்படின்னாலும் செம கிளாஸியாக இருக்குங்க. மெட்டாலிக் ஷிஃபான். ஸோ பார்க்க மட்டும் இல்லை, கட்டினாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். மெட்டாலிக் shiffon saree பார்த்துட்ருக்கோம். இதில் மெட்டாலிக் ஷிஃபான், நாரா ஷிஃபான் எல்லாமே, பூனம் எல்லாமே மிக்ஸ்டாக தான் அந்த ஹேங்கரில் இருந்துச்சு. ஸோ அடுத்து ஒரு Pepsi blue, darker shade of blue வந்து உங்களுக்கு இந்த ப்ளவுஸாக கொடுத்துட்டாங்க. பார்டரும் வந்துடுது. முந்தானை வந்து அப்படியே ரன்னிங் முந்தானை தான். ஓகேக்கா, நல்லா ஸ்டன்னிங்காக நல்லா ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய சாரீ. பார்க்கும் போது வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நல்லா கிளாஸியாக இருக்கும், ஒரு ராயல் லுக் இருக்கும். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ப்ளூ, லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, நல்லா நீட்டான ஒரு லுக் இருக்கும் நம்ம வியர் பண்ணோன்னா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
கார்டன் சாரி.
இது கார்டன் சாரீங்க.
ப்ளவுஸ் வராது.
ப்ளவுஸ் வராது, சாரீ ஃபுல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாக இதே டிசைன், முந்தி பார்டர் எதுவுமே வராது.
ஓகே, நாரா ஷிஃபான் அந்த கார்டன் கலெக்ஷன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் அப்படியே வர ரன்னிங்கில் தான் வரும். ஸோ நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு ப்ளவுஸ் தனியாக கூட ரெடிமேட் ப்ளவுஸோ இல்லைனா வந்து தனியாக அந்த மாதிரி கிளாத் எடுத்து அங்கே இருக்க பாருங்கள், அந்த மாதிரி கிளாத் எடுத்து இதுக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த சாரீ
இதுவும் ப்ளவுஸ் வராதுக்கா.
இது நாரா ஷிஃபான். இது வந்து எல்லோ பேக்ரவுண்டில் ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு ரோஸ் டிசைன் வருது. ஸோ ரெட்டு இல்லைனா வந்து க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் கலர்ஸும் இருக்குது, பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது அழகான க்ரீன், இந்த க்ரீனுக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். நல்லா ராயலான ஒரு சாரின்னே சொல்லலாம். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதுலேயும் ப்ளவுஸ் வராது.
இதுவும் உங்களுக்கு ப்ளவுஸ் வரல, அப்படியே ஃபுல்லாக ரன்னிங் தான். ஸோ நீங்கள் டார்க் க்ரீன் இல்லைனா வந்து ஒரு மாதிரி எல்லோ க்ரீனில் கூட நீங்கள் ப்ளவுஸ் எடுத்து இந்த சாரீ போட்டுக்கலாம்.
இதெல்லாம் ஸ்கூல் நல்லா இருக்குல்ல, நீட்டா. எதுவுமே மடமடன்லாம் இருக்காது.
ஸோ அடுத்த சாரீ,
இதுலேயும் ப்ளவுஸ் வராது.
இதுலேயும் ப்ளவுஸ் வராது.
ஃபுல்லாக இதே டிசைன் தான்.
ஓகேக்கா, நல்லா ஸ்டன்னிங்காக உங்களுக்கு நல்லா ஒரு ட்ரெண்டியான ஒரு சாரியாக இருக்குது. ஓகேக்கா, ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த எடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து இதில் தான் நிறையா இருக்குது. நம்ம எல்லோவில் பார்த்தோம் இல்லையா, அதிலே பாருங்கள் பிங்க் சாரியும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பிங்க்கையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. அந்த பிங்க் அண்டு அந்த க்ரீன், ஸோ ரெண்டுமே வந்து அந்த லீஃபி டிசைனாக்கா இது ரெண்டையும் காட்டிடுங்களேன். கை மாட்டிக்கிச்சு. ஸோ அழகான ஒரு பிங்க் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இந்த எல்லோலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படியே இது நாரா ஷிஃபானுங்க. அப்படியே உங்களுக்கு எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி வரும். கார்டன் சாரீ, நாரா ஷிஃபான்லாம் ஒரே மாதிரி தான் வரும். ஓகேம்மா.
ப்ளவுஸ் வராது.
ப்ளவுஸ் வராது, முந்தான பார்டர்லாம் உங்களுக்கு வராதுங்க. அப்படியே ரன்னிங் தான் ஃபுல்லாமே. ஸோ லாவெண்டர் ப்ளவுஸ் இல்லைனா எல்லோ ப்ளவுஸோட அந்த சாரியை மேட்சப் பண்ணலாம். இதுக்கு க்ரீன் இல்லைனா ரெட்டு, இதுக்கு ப்ளூ இல்லைனா வந்து எல்லோ, இதோட மேட்சப் பண்ணி இந்த சாரியை வந்து வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் பொதுவாக இப்போ கமெண்ட்ஸை நான் ரிப்ளை பண்ணுறது இல்லைங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெகுலராக வந்து கமெண்ட் ரிப்ளை பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ கோச்சிக்காதீங்க. ஓகேம்மா, இதான் சாரீ ஃபுல்லாமே. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.